அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் பார்த்திங்கன்னா சுற்றுலாத்தலத்தில் அருமையான ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்காடு லேக்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அருமையான பகுதி இது. இதில் பார்த்திங்கன்னா எல்லா வசதியும் அடிப்படை தேவையான அடிப்படை வசதிகள் அனை அனைத்தும் இதில் இருக்குது. இப்போ குடிநீர் வசதிக்காக கிணறு, சாலை வசதி பார்த்திங்கன்னா அருமையான சாலை வசதி. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா கிணறு இப்போ தான் வேலை நடந்துகிட்ருக்குது. மற்றபடி போக்குவரத்துக்கான சாலை பார்த்திங்கன்னா அருமையான சாலை, குடிநீர் தொட்டி, மேல்நிலை தொட்டி வந்து கட்டியிருக்காங்க. அதுவும் அருமையாக அமைஞ்சிருக்கு. சுற்றி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இது. இதில் நிறைய பிளாட்ஸ் ஆல்ரெடி புக்கிங் ஆகிடுச்சு. கொஞ்சம் பிளாட்ஸ் தான் நமக்கு அவைலபிலிட்டி இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து இதை வந்து விரைவில் வந்து பார்த்து புக் பண்ணிக்கங்க. இதனுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வருது. ஒரு இயற்கையான ஒரு சுற்றுலாத்தலத்தில் உங்களுக்கு ஒரு அருமையான இடம் வேணும்னா இதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதி அனைத்தும் இருக்குது. உங்களுக்கு இது தேவையான ரோடு வசதி எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்குது. உடனடியாக தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கங்க. நன்றி.